தமிழ்நாட்டில் பள்ளிகள் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வாரம் வந்து திறக்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இந்த சமயத்தில் நிறைய பள்ளிகளில் வந்து கம்பல் பண்ணி நிறைய குழந்தைகளுக்கு tc கொடுக்கறது அப்படிங்கிற செய்திகள் வந்து தமிழ்நாட்டில் பரவலாக வந்து வந்துட்டுருக்கு. இதுக்கு ரெண்டு காரணங்கள் வந்து நாம் வந்து சொல்லாங்க. கொரோனாக்கு அப்புறம் பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து தனிப்பட்ட குடும்பங்களில் வந்து நிச்சயமாக வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஸோ அந்த குழந்தைகளை வந்து மெட்ரிக் ஸ்கூலில் அல்லது சிபிஎஸ்சி பள்ளிகளில் படிக்க வச்சு ஒரு 5வது வரைக்கும் அவங்க கஷ்டப்பட்டு படிக்க வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்களால ஃபீஸ் கட்ட வந்து முடியறதில்லை. அப்போது ஒரு சில மெட்ரிகுலேஷன் பள்ளிகள் அல்லது தனியார் பள்ளிகள் வந்து என்ன பண்ணுது அப்படின்னாங்க, 5ஆம் வகுப்புக்கு சில பேரண்ட் வந்து ஃபீஸ் கட்டாமல் இருப்பாங்க. அந்த ஃபீஸை மட்டும் கட்டினீங்கன்னா tc தருவோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஒரு சில இரண்டாவது வகை வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, அடுத்த வருஷத்துக்கும் சேர்த்து வந்து நீங்கள் ஃபீஸ் கட்டணும், ஏன்னா நீங்கள் முன்னாலேயே இன்ஃபார்ம் பண்ணல, இந்த குழந்தை வந்து 5த்தோட வந்து நீங்கள் வேறு school மாற்றுறீங்கன்னு இன்ஃபார்ம் பண்ணல, அதனால் எங்களுக்கு 6th ஸ்டாண்டர்டுக்கான ஃபீஸையும் வந்து கட்டணும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கும் சில மெட்ரிகுலேஷன் school தனியார் பள்ளிகள் வந்து போகிறாங்க. இது ரெண்டுமே வந்து தவறான ஒரு விஷயம். கட்டணத்தை வந்து காரணம் காட்டி ஃபீஸ்க்கு கட்டலை அப்படிங்கிறது காரணம் காட்டி tc கொடுக்கறது அப்படின்னு வந்து நிச்சயமாக இருக்கக்கூடாது. இது சம்மந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா சிஎம் ஹெல்ப்லைன் வெப்சைட் எல்லாமே இருக்குங்க. பேரண்ட் வந்து ரொம்ப தைரியமாக வந்து என்ன ஹெல்ப்லைன் அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுட்டு அந்த ஹெல்ப்லைனுக்கு நாம் உடனடியாக வந்து நம்ம கம்ப்ளைண்ட் வந்து தரலாம். நான் சில சஜஷன்ஸ் கூட சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா சைல்டு ஹெல்ப்லைன் ஜென்ரலாக அந்த ஹெல்ப்லைன் நம்பர் 1098 நினைக்கிறேன். அந்த நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு ஏற்படும் இன்னல்கள் குறித்து நாம் வந்து நிறைய கம்ப்ளைண்ட் வந்து பண்ணுறோம். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு கல்வி மூலமாக கொடுக்கக்கூடிய ஒரு தாக்குதல் அப்படின்னு தான் வந்து சொல்லலாம். இதுவும் வந்து குழந்தைகள் மேல் ஒரு விதமான தாக்குதல் தான். அப்போது அந்த ஹெல்ப்லைன் நம்பருக்கு நாம் ஃபோன் பண்ணி இந்த விஷயத்தை வந்து சொல்லி ஏதாவது ஒரு வகையில் வந்து பள்ளிகள் மேலே நாம் நடவடிக்கை எடுக்க வந்து நிச்சயமாக வந்து முடியும். இந்த மாதிரி பேரண்ட் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னாங்க, இப்போல்லாம் அரசு பள்ளிகள் வந்து ரொம்ப எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோட நல்லா இருக்குது. அரசு பள்ளிகளாக இருந்தாலும் சரி, அரசு உதவி பெறும் பள்ளிகள் அல்லது மாநகராட்சி பள்ளிகள் எல்லாமே வந்து எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோடு இருக்குது. அந்த பிரைவேட் பள்ளிகள் மேலே இருக்கிற மோகத்தை நாம் வந்து விட்டு விடணும். ஏன்னா அரசு பள்ளிகளில், அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தான் பார்த்தீங்கன்னா குவாலிஃபைட் டீச்சர்ஸ் வந்து இருக்காங்க. அவங்க டெட்டு முடித்தவங்களா இருப்பாங்க அல்லது டிஆர்பி முடித்தவங்களா வந்து இருப்பாங்க. ஸோ அதனால் அரசு பள்ளிகளை சேர்க்கிறது வந்து பேரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதை ஒரு பாசிட்டிவாக நினச்சிட்டு குழந்தைகளை வந்து அங்கே சேர்த்தணும். இது வந்து நான் அந்த tc கொடுக்க மறுக்கும் அந்த பேரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைகளை வந்து உடனடியாக நீங்கள் அரசு பள்ளியில் சேர்க்கலாம். அரசு பள்ளியில் உடனே tc வந்து கேட்க மாட்டாங்க, கொஞ்ச நாள் வந்து டைம் வந்து தருவாங்க. அதே மாதிரி நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா அந்த தனியார் பள்ளி மேலே நடவடிக்கை எடுத்து அந்த பள்ளி வந்து பார்த்தீங்கன்னா உடனே வந்து tc கொடுத்துருவாங்க. எந்த மாவட்டத்தில் இந்த நிகழ்வு வந்து நடக்குதோ அந்த மாவட்ட ஆட்சித்தலைவரோட நேரடியாக நீங்கள் போய் கம்ப்ளைண்ட் வந்து கொடுக்கலாம். குறை தீர்க்கும் நாள் மட்டும் இல்லை, மற்ற நாள்லையும் கூட நீங்கள் நேரடியாக அந்த குழந்தையை கூட்டு போய் இந்த பிரச்சனை இருக்குது, இந்த பள்ளி வந்து கொடுக்கறதில்ல அப்படின்னு வந்து நாம் வந்து சொல்லி அந்த tc கொடுக்குற ப்ராப்ளத்தை வந்து சால்வ் பண்ணலாம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த tc கொடுக்கறது இன்னொரு விதத்தில் வந்து நடக்குது. தேர்ச்சி சதவீதத்தை அடிப்படையாக கொண்டு ஒரு பள்ளி வந்து 100% தேர்ச்சி பெறணும் அப்படிங்கிற காரணத்துக்காக 9ஆம் வகுப்பு முடித்த மாணவர்களுக்கும் 11ஆம் வகுப்பு முடித்த மாணவர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல் பண்ணி tc வந்து கொடுக்கறது. இப்போ கோவையில் ஒரு மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு அரசு பள்ளியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா 11ஆம் வகுப்பு மாணவி ஒரே ஒரு சப்ஜெக்டில் அந்த பொண்ணு வந்து ஃபெயில் ஆயிட்டாங்க. அது பழங்குடியின பெண். அந்த பெண் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த மலைப்பகுதியிலிருந்து வந்து அந்த அரசு பள்ளியில் வந்து படிச்சிருக்கு. அந்த அரசு பள்ளியில் அந்த படித்த மாணவி ஒரு சப்ஜெக்டில் ஃபெயில் ஆனதுக்காக அந்த குழந்தையை வந்து கம்பல் பண்ணி tc கொடுத்து அனுப்பிச்சாங்க. அது கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து தலையிட்டு அந்த ப்ராப்ளத்தை வந்து சால்வ் வந்து பண்ணார். இது வந்து குழந்தைகள் மேல் இன்னொரு விதமான தாக்குதல் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா நிறைய அரசு பள்ளியிலே வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் வகுப்பில் பாஸ் பண்ண குழந்தைய அடுத்த வருஷம் 10ஆம் வகுப்பில் இருந்தால் அவன் வந்து ஃபெயில் ஆயிடுவான், நம்மளுடைய பள்ளியினுடைய தேர்ச்சி போயிடும் அப்படிங்கிறதுனால நிறையா tc வந்து கொடுக்குறாங்க. இதை வந்து நாம் உற்று நோக்க வேண்டிய நிலைக்கு நாம் வந்திருக்கோம். எப்படி வந்து தனியார் பள்ளிகளை வந்து பணம் கட்டாதனால tc கொடுத்து அவங்கள அந்த குழந்தையை வெளியே அனுப்புகிறாங்களோ, தற்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அரசு பள்ளிகளிலும் அரசு உதவி பெறும் பள்ளிகள் மற்றும் மாநகராட்சி பள்ளிகளில் வந்து பார்த்திங்கன்னா தேர்ச்சியை காரணம் காட்டி 9ஆம் வகுப்பு படித்து முடித்த மாணவர்களை கம்பல் பண்ணி வந்து tc கொடுத்து வெளியே அனுப்புறாரு. அதே மாதிரி 11ஆம் வகுப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு சப்ஜெக்டில் வந்து ஒரு குழந்தை ஃபெயில் ஆயிடுச்சு அப்படிங்கிறனால கம்பல் பண்ணி வெளியே அனுப்பி அந்த பள்ளிக்கு வந்து தேர்ச்சி வர வேண்டும் என்ற நிலையில் வந்து நிறைய தலைமை ஆசிரியர் வந்து செயல்படுறாங்க. இது நிச்சயமாக தவிர்க்கப்பட வேண்டும் அப்படின்னு வந்து கேட்டுக்கிறேன். அப்போது பொருளாதார ரீதியாக tc கொடுக்கறதும் தவறு, இதே மாதிரி தேர்ச்சியை காரணம் காட்டி tc கொடுக்கறதும் வந்து தவறு. ஒரு குழந்தைக்கு கல்வி வாய்ப்பு வந்து எப்படியாவது கொடுக்கணும். அந்த குழந்தையினுடைய கல்வி வாய்ப்பு வந்து எப்பவுமே மறுக்கக்கூடாது. அது பணத்தை காரணம் காட்டியோ அல்லது தேர்ச்சியை காரணம் காட்டியோ நிச்சயமாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதான் வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய பள்ளிக்கல்வி பாதுகாப்பு இயக்கம் மற்றும் நான் சார்ந்த தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலை பற்றி பட்டதாரி ஆசிரியர் கழகம் சார்பாக இதை ஒரு கோரிக்கையை நான் வந்து முன்வைக்கிறேங்க. பெற்றோர்கள் வந்து ஆன்லைன் மூலமாக சிஎம்க்கு செல்லுக்கு வந்து நாம் வந்து கம்ப்ளைண்ட் வந்து பண்ணலாங்க. இந்த ஹெல்ப்லைனில் வந்து நம்ம ஆன்லைனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தா உடனடியாக எந்த பள்ளி வந்து ஃபீஸை காரணம் காட்டி ஒரு குழந்தைக்கு tc கொடுக்க கம்பல் பண்ணுதோ அல்லது தேர்ச்சியை காரணம் காட்டி ஒரு tc கொடுக்க கம்பல் பண்ணுதோ இந்த ஹெல்ப்லைன் மூலமாக பேரண்ட் வந்து நிச்சயமாக வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணி தன்னுடைய குழந்தையினுடைய படிப்பை வந்து காப்பாற்றலாம் அப்படிங்கிறது தான் இதன் நோக்கம்ங்க.